இறைத்துவம் பொருந்திய ஜோதி நண்பர்களே, மிக அருமையான 2020 வருட பலன்களை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? கற்பனை வளம் உங்களோடு கூட பிறந்தது, ஆனால் அதே நேரத்திலே மறதியும் மிக அதிகமாக இருக்கிறது. மேலான லட்சியங்கள் இருக்கும், அச்சமும் இருக்கும். சிறிய துன்பத்தையும் மிகப்பெரியதாக கற்பனை செய்து கொண்டு அஞ்சக்கூடிய அஞ்சுதல் தன்மை இருக்கிறது. இரக்கம் அவ்வப்போது இருக்கும், அதே நேரத்திலே சுயநலம் அதிகமாக இருக்கும். அமைதியை விரும்புகிற, எதையாவது பற்றி ஆழ்ந்து ஆராய்கிற, பேய் பிசாசுகளை பற்றியும் கனவுகளை பற்றியும் அதிகம் தெரிந்து கொள்கிற, அதை சார்ந்து படிக்கிற, உடம்பை பற்றி மிக முக்கியமாக கவலைப்பட்டு உடலினுடைய அடிப்படையிலே நல்ல ஒரு விஷயங்களை வடிவமைத்து கொண்டிருக்க வேண்டிய யோசனைகளில் இருக்கிற, மனைவி மீது ஆசை அதிகம் கொண்டிருக்கிற, பயந்த சுபாவமாக அவ்வப்போது இருக்கிற என்கிற ஒரு அமைப்புக்கெல்லாம் கடகராசியினுடைய பொது பலன்கள் ஏராளம் பட்டியலிட முடியும் என்னால். இருந்தாலும் இந்த 2020 என்ன சொல்ல போகிறது, அதுதான் என்னுடைய வேலை இந்த பதிவிலே. சரி அன்பு நண்பர்களை, பதிவிற்குள்ளே செல்வோம். 2020 இந்த வருஷம் உங்களுக்கு கிரக நிலைகள்னு பார்க்கும்போது ரொம்ப குறிப்பா குரு பகவான் ஆறாம் பாவத்துல இருப்பார். ஆறில் உள்ள குரு மிக நல்ல குருவா? குரு பயிற்சி பலன்கள் நான் போட்டிருக்கிறேன் பாருங்க, ரொம்ப கவனமா இருங்க. இப்ப இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செப்டம்பர் மாதத்தினுடைய அடிப்படையில நிறைய பிரச்சனைகள் வரலாம் இந்த வருஷத்துல. அதனால எதிர்பாலினத்தவர்களோடு பழகும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையோடு பழக வேண்டும். அதோடு அவர்கள் வழியில பிரச்சனைகள் வரலாம். ஆணாக இருந்தால் பெண் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண் வழியிலும் பிரச்சனைகள் வரும். அதனால செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த வருடம் சற்றேறக்குரிய நல்ல ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறது. ஆன்மீக விஷயங்களுக்காக நிறைய நேரம் ஒதுக்க வேண்டிய வாய்ப்பு கொடுத்தால் மிகவும் இன்னும் சிறப்பாக இருக்கும். வறுமை கொஞ்சம் இருக்கிறது பொருளாதாரத்திலே, ஆனால் வறுமை இருந்தாலும் செம்மையாக வாழ்கிற உள்ளம் உங்களிடத்திலே இருக்கிறது. இந்த வருடத்திலே நல்ல புகழ் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்திலே பிறரால் ஏமாற்றப்பட வேண்டிய ஒரு சூழல் வருவதாலே அதிகப்படியாக பிறர் கொடுக்கிற வாக்குறுதிகளை நம்பி நீங்கள் காத்திருக்க வேண்டாம். உங்களுடைய செயல்களை நீங்கள் சிறப்பாக செய்து கொண்டே வாருங்கள். பலனை எதிர்பார்க்காமல் நீங்கள் உங்களுடைய பணியை தக்கன செய்து கொண்டு வாருங்கள். புகழ்மை என்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு, புகழாளர்கள் கூட கடைசி காலத்தில் பணமின்றி சிரமப்படுகிறார்கள். அதனாலே புகழ் பெற்ற மனிதர்களுக்கே அந்த நிலைமை இருப்பதாலே உங்களுடைய முயற்சியை நீங்கள் சிறப்பாக செய்து கொண்டே வாருங்கள்.
ஆக உறுதியாக உங்களுடைய உழைப்பை நம்புங்கள், சாதிக்க முடியும் இந்த வருடத்திலே. ஆக மனித நேயத்தையும் நிதானத்தையும் விடாமுயற்சியும் கொண்டு லட்சியத்திலிருந்து விலகாமல் போராட வேண்டும் அன்பு உள்ளங்களே. அப்பொழுதுதான் இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். சிரமங்களை பொருட்படுத்தாமல் உங்களுடைய அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக நீங்கள் கடின உழைப்பாளியாக மலர்கிற நேரம் இந்த வருடமாக இருக்கிறது. தோல்விகள் சில சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை இழக்காமல், வருமானம் உங்களுக்கு குறைவாக இருந்தாலும் நிறைய வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கிறது. பிறர் வேலையிலும் சரி, பொது வேலையிலும் சரி நிறைய செலவழிக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் உங்களுக்கு பிரயோஜனம் மிக கம்மியாக இருக்கிறது. ஆக வளர்ச்சி என்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் குழப்பத்தன்மை, குழப்பவாதியாக இருப்பதாலே உங்களுடைய வளர்ச்சியிலே தடை ஏற்படுகிறது. அதனால் செய்கிற செயலிலே உங்களை நம்பி சிறப்படைவீர்கள் என்கிற ஒரு ஆத்மார்த்தமான இறை அருளோடு நீங்கள் துணை நின்று உங்களுடைய நடவடிக்கைகளிலே ஈடுபடும் பொழுது துன்பப்பட வாய்ப்பில்லை, நலமடையத்தான் வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப அமைப்பு இல்லறம் கொஞ்சம் சுமாராக இருக்கிறது, இருந்தாலும் சமாளிக்கலாம். மனைவி கோபப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். திடீர் திடீரென கோபப்படுகிற ஒரு அமைப்பு ஏற்படலாம். பிடிவாதம் கொண்டு உங்களை சில நேரங்களிலே திட்டலாம். உங்களுடைய அமைப்பிற்கு நீங்கள் சில நேரத்திலே பொறுமை இழக்கலாம். சரி அன்பு உள்ளங்களே, மற்றவருக்கு உதவி செய்கிற மனப்பான்மை உங்களுக்கு அவ்வப்போது இந்த வருடத்திலே இருப்பதாலே பிறரின் நல்ல பாராட்டுதல்களையும் பெறுவீர்கள். அதே போல சண்டை வேடிக்கைகளை பார்க்க வேண்டாம், வெளியில் நடக்கிற ஒரு நிலைப்பாட்டை. அதே போல எந்த சண்டை சச்சரவுகளிலும் நீங்கள் இணைந்து சமாதானம் செய்ய முயற்சிக்க வேண்டாம். அதைவிட மிக குறிப்பாக உங்களுடைய அமைப்புக்கு மாயாஜால தந்திரங்கள் போல இருக்கிற அமைப்பு எல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். குறிப்பாக லாட்டரி சீட்டை இந்த வருடத்திலே நம்ப வேண்டாம். ரொம்ப குறிப்பா பார்க்கும் பொழுது பெண்களினுடைய அடிப்படையிலே நல்ல கணவன், நல்ல அழகான தோற்றப்பொழிவுள்ள கணவன் இந்த வருடத்திலே உங்களுக்கு கிடைக்குமாக. திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நல்ல திருமணம் வாய்க்கப் போகிறது. இல்லத்தரசிகள் கணவனிடத்திலே பொறுமை காக்க வேண்டும். அதே போல கணவன்மார்கள் இல்லத்தரசிகளிடமே பொறுத்து போதல் வேண்டும். கொஞ்ச காலம் சனியினுடைய சாரநிலைகள் சுமாராக இருப்பதாலே கொஞ்சம் குடும்பத்திலே அவ்வப்போது சண்டைகள் கலகங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாலே பொறுத்து போங்கள். குழந்தைகள் படிப்பிலே சுமாராக இருப்பார்கள். அதனால் தோல்வி அளவுக்கு நிலைமை போகாது. ஓரளவு மதிப்பெண் குறையலாம், ஆனால் வெற்றி பெறுவார்கள். தேர்விலே வெற்றி பெறுவார்கள், மதிப்பெண் கொஞ்சம் குறையலாம். சரி, அதே போல பெற்றோர்கள் குழந்தைகளை மிக கவனமாக அவர்களுடைய நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டே இருங்கள். அதோடு மிக குறிப்பாக உற்றார் உறவினர்கள் அவ்வப்போது வந்து பாராட்டி உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார்கள். லக்ஸூரியஸான விஷயங்கள், ஆடம்பர தேவைகள் நிறைய பூர்த்தி செய்வதற்கான பணம் அவ்வப்போது வருகிறது.
ஒரு சில குடும்ப உறுப்பினர்களினுடைய உதவிகள் இந்த வருடத்திலே கிடைப்பதாலே லக்ஸூரியஸான விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆடை அணிமணிகள் பெண்களுக்கும் இல்லத்தரசிகளுக்கும் ஆண்களுக்கும் நிறைய கிடைக்க போகிறது. வேலையிலே ஒரு சிறிய ப்ரமோஷன் கிடைக்கிறது. ஆனால் சம்பள உயர்வு என்பது பெரிதாக எதிர்பார்த்த சம்பள உயர்வு வரவில்லை. அதே போல குழந்தை பிறப்பிற்கான அமைப்பு, எந்த குழந்தையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோமோ அந்த குழந்தை கிடைக்காது. ஆண் குழந்தை எதிர்பார்த்தால் பெண் குழந்தை கிடைக்கும், பெண் குழந்தை எதிர்பார்த்தால் ஆண் குழந்தை கிடைத்திருக்கும். அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் தோல்வியாகலாம், ஆனால் குழந்தை பிறப்பு நடக்கும். அதே போல வீடு கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்கள் வீடு கட்டுவார்கள். ஆனால் வீடு கட்டியதிலே திருப்தி இருக்காது. ஏதோ நாம் கட்டிவிட்டோம் அவசரமாக என்றுதான் பேசும்படியாக இருக்கும். அதே போல பணப்புழக்கம் பரவாயில்லை, மிகுந்த மோசமாக இல்லை. அதனாலே ஓரளவு பணம் கைக்கு வந்தபடியே இருக்கிறது. அதே போல குடும்ப வாழ்க்கை அவ்வப்போது கசந்து இனிக்கும். அதனாலே லௌகீக இன்பங்களை அனுபவிக்கும் பொருட்டு நிறைய இறைத்தல யாத்திரைகள், நல்லதொரு இயற்கை தலங்கள், சுற்றுலா பிரதேசங்கள் இவையெல்லாம் செய்யும் பொழுது இன்னும் சிறப்பான வாழ்க்கை முறை அமைகிறது. காதல் அனுபவங்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கிறது. புதிதாக காதல் என்கிற விஷயத்தை சார்ந்திருப்பவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் காதல் அனுபவங்களை வெளிப்படுத்தலாம். தோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருமண வாழ்க்கை மிக மிக குறிப்பாக புதிதாக திருமணமானவர்கள் கொஞ்சம் சுமாரான திருமண வாழ்க்கைக்குள்ளே நகர்வார்கள். இருந்தாலும் காலம் போக போக நல்ல திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி கூடும்படியாக இருக்கிறது. இருந்தாலும் அவ்வப்போது மகிழ்ச்சிகள் கிடைக்கும். உடல் நிலையிலே பெரிய அளவிலே தொந்தரவுகள் இல்லை என்றாலும் கொஞ்சம் உடல் தொந்தரவாக பார்க்கும் பொழுது சளி பிரச்சனை, அதே போல நீர் சம்பந்தமான நோய்கள், அதே போல தலைபாரம், டென்ஷன் இவையெல்லாம் அவ்வப்போது வரும். வெளிநாட்டு முயற்சிகளுக்காக காத்திருந்தவர்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு வருகிறது. விசா, PR போன்ற விஷயங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அதே போல நல்ல லாட்டரி சீட்டு போன்ற விஷயங்களிலே மிகுந்த கவனத்தோடு நீங்கள் அதிக பணத்தை இன்வெஸ்ட் செய்ய வேண்டாம். சரி அன்புள்ளங்களே, ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட் விஷயமும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆக இந்த வருடம் மிகவும் சுமாராக இருக்கிறது. அதிகமாக கெடுதல் செய்கிற அமைப்பிலே நாம் பலனை பார்க்க போவதில்லை. அதனாலே ஓரளவு சமாளிக்கும்படிதான் இருக்கிறது. அதனாலே உங்களுடைய அமைப்பிற்கு மக்களை கவர்கிற வசீகர சக்தி இந்த வருடத்திலே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதே போல மிக குறிப்பாக உங்களுடைய அமைப்பிலே உங்களுடைய உடலை நன்கு காப்பாற்ற வேண்டும், உடலை நல்லபடியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நிறைய என்பர்கள் இந்த வருடத்திலே உடற்பயிற்சி சாலைக்கு செல்கிற வண்ணம் இருப்பார்கள். எதிர்பாராத திருப்பங்கள் அவ்வப்போது வருடத்தினுடைய இறுதியில் வரும். அதே போல எடுத்த காரியங்கள் சாதிக்கிற வன்மை வருடத்தின் இறுதியில் தான் வரும். உங்களுடைய வைராக்கியம் உங்களை நல்ல நோக்கத்தோடு நீங்கள் செயல்படுத்தும் பொழுது உங்களை சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய அளவிலே உயர வைக்கும் என்கிற அமைப்பு இருக்கிறது. புரட்சிகரமான கருத்துகள் உங்களுடைய அமைப்பிலே அது ஒரு நல்ல ஒரு நிலையாக இருக்கிறது. மேலான பதவியுள்ளவர்களிடமிருந்து பாராட்டு மரியாதை பெற்றாலும் ஊதிய உயர்வு கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கிறது. சரி அன்பு நண்பர்களே, ஆத்திரமும் கோபத்தையும் கட்டுப்படுத்திவிட்டு சகிப்புத்தன்மையை கொஞ்சம் ஏற்படுத்திவிட்டு, பசி உணர்வு அதிகமாக இருக்கும் இந்த காலத்திலே பசி தாங்க மாட்டீர்கள், சுவையாக உண்ண வேண்டும் என்கிற அமைப்பு உங்களுக்கு அடிக்கடி தோன்றிக் கொண்டே இருக்கும். அதனாலே அன்பு நண்பர்களே, மிகவும் கவனத்தோடு இந்த வருடத்தை நீங்கள் கடத்தி கொள்ளுங்கள். தற்பெருமை, உங்களை புகழ்கிறார்களா, முகஸ்துதி செய்கிறார்களா, இது இதற்கான அமைப்பா என்பதை யோசித்து ஒருவருக்கு உதவி செய்யுங்கள். அதனாலே முகஸ்துதி செய்து உங்களை ஏமாற்றலாம் ஒரு சில நண்பர்கள். சரி அன்பு நண்பர்களே, நிறைய விஷயங்களை கடகராசிக்காக பேசினோம். 2020 வருஷ பலன்கள், ஆண்டு பலன்களுக்காக. மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தின் வலுவினுடைய அடிப்படையிலே இதனுடைய பலன்கள் கூடலாம், குறையலாம். சரி அன்பு நண்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அதோடு புதிதாக வந்தவர்கள் பெல் பட்டனையும் அழுத்தி கொண்டு பயனடையுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கிற உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. மிக்க நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி.